As a result. ஓகேங்களா? சிறப்பு மேடம். இப்போ இந்த digital marketing அப்படிங்கிறதுடைய நாலேஜ் ஆர் எக்ஸ்போஷர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா இப்போ வரைக்கும்? அப்படின்னா என்ன?
அம் நான் சார் ஜஸ்ட்டு நான் சர்ச் பண்ணதுல வந்து சார் நான் படிச்சது கொஞ்சம் லைட்டா படிச்சது சார். அது சரியா என்னன்னு தெரியலைங்க சார்.
ம்.
ஸோ நான் வந்து சொல்றேன் சார்.
சொல்லுங்க.
என்ட்ட ஒரு டிஜிட்டலா அதாவது நம்ம நார்மலா வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்றதுக்கும் சார், டிஜிட்டலா பண்ணா வேர்ல்ட் வைட் வந்து அது வந்து ப்ரொசீட் ஆகும். அப்படின்றது வந்து சார் ஒரு மார்க்கெட்டிங் இஷ்யூ அது ஒரு மார்க்கெட்டிங் தான் சார். ஸோ டிஜிட்டலா பண்றது மீன்ஸ் தான் சார் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ன்ற மாரில நான் சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ம். அந்த மாதிரி அது இன்டர்நெட்ல டிஜிட்டல்ல பண்றதுனால அது digital marketing.
ம். ம்.
நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, ஓ digital marketing படிச்சு நம்ம ஐடி வேலைக்கு போயிடலாம்பாங்க. ஐடி ஐடி வேலைங்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான், இதுவும் ஒரு டெக்னாலஜி தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அவங்க ஜாவா பிஹெச்பி மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பரோ இல்லை வந்து அந்த மாதிரி போயிடலாமான்னு யோசிப்பாங்க. பட் ஆக்சுவலாக digital marketing அப்படிங்கிறது ஒரு IT field வேலையே கிடையாது. இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டு. ஃபீல்டில் இறங்கி ஃபிசிக்கலாக போகிறதுக்கு பதிலாக நாம ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஆன்லைனில் பண்ணுறோம்.
எஸ்.
ஓகே, இது வந்து ஒரே ஒரு கான்செப்டுக்குள்ள தான் வருது. Content creation. Content கிரியேஷன்னா text based article writing, image based creation, video content creation, audio content creation.
Yes.
இந்த நாலு விதமான கண்டென்ட்டை நம்ம ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். அதை இன்டர்நெட்ல போய் பப்ளிஷ் பண்ண போகிறோம். இதை செய்யும்போது என்ன லாஜிக்னா, ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான பிஸ்னஸுக்கு நாம அதை செய்ய போகிறோம். ஆஸ் அ ரிசல்ட் என்ன ஆகும்னா, நாம பப்ளிஷ் பண்ணக்கூடிய கண்டென்ட்டை பார்க்குறவங்க அவங்களுக்கு நம்மளுடைய சர்வீஸ் தேவைன்னா, நம்ம ப்ராடக்ட் தேவைன்னா அவங்களே நம்மளை அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்களே நம்மளை அப்ரோச் பண்ணுவாங்க.
Approach.
அப்போ அவங்க நம்ம கஸ்டமராக மாறிடுவாங்க. ஆக்சுவலாக இதுதான் நம்ம செய்யக்கூடிய வேலை.
Yes.
ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சூஸ் பண்ண போகிறோம், இல்லை ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ண போகிறோம். அந்த ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட கண்டென்ட்டை டெக்ஸ்டாவோ இமேஜாவோ வீடியோவாவோ ஆடியோவாவோ நம்ம உருவாக்க போகிறோம். அதை இன்டர்நெட்ல பப்ளிஷ் பண்ண போகிறோம். அதை பார்க்குறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி சர்வீஸ் எடுத்துக்க போகிறாங்க. ஆக்சுவலாக டே ஒன்லேயே digital marketing பற்றி தெளிவாக சொல்கிற ஒரே நாள் இதுதான்.
<chuckles> Okay sir.
இது எப்படி பண்ணுறது? ஒரு டெக்ஸ்ட்னா கண்டென்ட் ரைட்டிங்னா என்ன, இமேஜ்னா எப்படி உருவாக்குறது, ஒரு வீடியோனா எப்படி உருவாக்குறது, அதே மாதிரி ஒரு ஆடியோனா எப்படி உருவாக்குறது.
Okay sir. Okay sir. Yes sir. இப்போ normal Okay sir.
இதுக்கு முன்னால் மேனுவலாக பண்ணிட்டு இருந்தோம்.
Yes.
இப்போ அதுக்கான சாஃப்ட்வேர்ஸ் நிறையா வந்து,
Yes.
முக்கியமாக A I based softwares, artificial intelligence based சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்திருக்கு. இதுக்கு முன்னால் மேனுவலாக பண்ணும்போது எப்படி பண்ணியிருப்போம், இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ் பண்ணி நம்ம எப்படி பண்ண போகிறோம், எப்படி பண்ணிட்டு இருக்கோங்கிறதெல்லாம் அப்கிரடேஷன், அந்த டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய அப்கிரடேஷன்.
Okay sir. Okay.
சரி.